श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. Sri Yadhavabhyudayam முதல் சர்க்கம் ஸ்லோகம் 51. நிராதார நிஜஸ்தேம்னக நிருபாதிக சேஷினக நிரபேக்ஷ நியந்துஸ்தே நிஸ்ஸமாப்யதிகா குணாஹ. மற்றொருவரை அண்டாது தன்னுடைய நிலையை உடையவர், சுவாபாவிகமாகவே சேஷியாய் விளங்குபவர், சுதந்திரமாகவே அனைத்தையும் நியமனம் செய்பவர். அத்தகைய குணங்கள் ஈடு இணையில்லாதவை ஆகும். நிராதார நிஜஸ்தேம்னக நிருபாதிக சேஷினக நிரபேக்ஷ நியந்துஸ்தே நிஸ்ஸமாப்யதிகா குணாஹ. ஸ்லோகம் 52. அனாவிளதியாம் அந்தஸ் சிந்தாமணிரிவ ஸ்புரன் திசஸ்யபிமதம் சர்வம் அதிரஸ்காரிய தீதிதிஹி. கலக்கமில்லாத ஞானமுடையவர்களின் இதயத்தில் நீ சிந்தாமணி போல விளங்குகின்றாய். உனது ஒளியோ யாராலும் ஒழிக்க ஒழியாதது. ஆதலால் அத்தகைய ஞானிகளின் அபீஷ்டம் அனைத்தையும் அளித்து வருகின்றாய். அனாவிலதியாம் அந்தஸ் சிந்தாமணிரிவ ஸ்புரன் திசஸ்யபிமதம் சர்வம் அதிரஸ்காரிய தீதிதிஹி. ஸ்லோகம் 53. சம்சார மருகாந்தாரே பரிஷ்ராந்தஸ்ய தேகினக த்வத்பக்தி அமிர்தவாகின்யாம் ஆதிஷ்டம் அவகாஹனம். இந்த சம்சாரம் என்பது மிகப்பெரிய பாலைவனம். இதில் ஜீவன் சிரமப்படுகின்றான். உனது பக்தியாகிற அமுதவாற்றின் பெருக்கினால் அதில் அவன் அவகாகனம் செய்கின்றான். இங்கு பக்தி வெள்ளமானது பகவானை நம்மிடத்தில் சுமந்து வருகின்றது என்கின்ற ரசமான பொருளும் உண்டு. சம்சாரமருகாந்தாரே பரிஷ்ராந்தஸ்ய தேகினஹ த்வத்பக்த்யமிருதவாகின்யாம் ஆதிஷ்டம் அவகாகனம். ஸ்லோகம் 54. துரிதோ தன்வதாவர்த்தே கூர்ணமானஸ்ய துக்யதக சமக்ர குணசம்பன்னஸ்தாரகஸ்த்வம் ப்ளவோ மகான்.
இந்த தீவினைகள் என்பது வற்றாத கடலாகி விடுகின்றன. அதில் பல சுழல்கள் சுழல்கள். இதில் ஆட்பட்டு தவிக்கின்றது ஜீவன், தத்தளிக்கின்றது. துக்கம் தவிர வேறு ஒன்றையும் அறியாமல் தவிக்கின்றது. குணங்கள் பல கொண்ட நீதான் இந்த சம்சாரக் கடலை தாண்டி வைக்கக்கூடிய பெரியதொரு படகாக இருந்து அனைவரையும் கரை சேர்ப்பிப்பவனாக விளங்குகின்றாய். துரிதோ தன்வதாவர்த்தே கூர்ணமானஸ்ய துக்யதஹ சமக்ர குணசம்பன்னஸ்தாரகஸ்த்வம் ப்ளவோ மகான். ஸ்லோகம் 55. அபரிச்சித்யமானஸ்ய தேசகாலாதிபிஸ்தவ நிதர்சனம் துவமேவைக த்வதன்யத் வ்யதிரேகதஹ. தேசத்தாலோ காலத்தாலோ அளவிட முடியாத உனக்கு நீதான் உதாரணமாக திகழ்கின்றாய். உன்னை தவிர மற்றவை எல்லாம் அவை உன்னை போல் இல்லை என்பதை காட்டுவதற்காகவே படைக்கப்பட்டது. அபரிச்சித்யமானஸ்ய தேசகாலாதிபிஸ்தவ நிதர்சனம் துவமேவைக த்வதன்யத் வ்யதிரேகதஹ. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.